Hi friends, welcome to D D Study Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மரபுத்தொடர் அகரவரிசை அந்த புக்கில் இருக்க பேஜ் நம்பர் செவன் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சிக்ஸ் பேஜஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த பேஜ் ஃபுல்லாக என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கட்டா கட்டி அப்படின்னா கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மையாக விடாப்பிடியாக எடுக்கிறது. கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மையாக ஒரு விஷயத்துல வந்து விடாப்பிடியாக இருக்கிறது. கட்டி வருதல் அப்படின்னா ஊதியம் கூடி வருதல். கட்டி வருதல் அப்படின்னா ஊதியம், அதாவது இன்கம் வந்து கூடி வருது. கட்டி விடுதல் அப்படின்னா பொய்ச்செய்தியை உண்டாக்குதல். இஷ்டத்துக்கு கதை கட்டி விடுறான் பாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பேச்சு வழக்குல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கட்டி விடுதல் அப்படின்னா பொய்ச்செய்தியை உண்டாக்குதல். கட்டுக்கதை அப்படின்னா பொய்க்கதை. கட்டுக்கதை அப்படின்னா பொய்க்கதை. கட்டுக்கிடை அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கிடை அப்படின்னா நாள் நாள்பட்ட சரக்கு. கட்டுக்கோப்பு அப்படின்னா புனைந்துரை மேற்கூரை. கட்டுக்கோப்பு அப்படின்னா புனைந்துரை மேற்கூரை. அடுத்து கட்டும் காவலும் ஆதல் அப்படின்னா பெருங்காவலுடையதாதல். கட்டுங்காவலும் ஆதல் அப்படின்னா பெருங்காவலுடையதாதல். அடுத்தது பாருங்க, கட்டுடைதல் கட்டுவிடுதல் ரெண்டுமே வந்து உடல் தளர்தல். கட்டுடைதல் கட்டுவிடுதல் ரெண்டுமே வந்து உடல் வந்து தளர்ந்து வயசான தோற்றமுடையவங்களா காட்டுறது. கட்டுடைதல் கட்டுவிடுதல் ரெண்டுமே உடல் தளர்தல். அடுத்தது பாருங்க, கட்டுப்படி அப்படின்னா பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறிது ஊதியத்துடன் அமைகை. அதாவது கட்டு கட்டுப்படி ஆகிறது. இந்த சம்பளத்துக்குள்ள கட்டுப்படியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க பேச்சு வழக்குல. ஸோ கட்டுப்படினா சிறிய ஊதியத்தோட அதை வச்சு நம்ம இருக்கிறது, பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறு ஊதியத்துடன் அமைக்கிறது. கட்டுமுட்டு அப்படின்னா அமைதி, உடற்கட்டு ரெண்டு மீனிங்கும் வரும். கட்டுமுட்டு அப்படின்னா அமைதியாகவும் இருக்கிறது. இன்னொரு மீனிங் என்னன்னா உடற்கட்டையும் கட்டுமுட்டுன்னு சொல்லுவாங்க. கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்றது. கட்டு உரைத்தல், உரைத்தல்னா சொல்லுதல், கட்டுரைத்தல்னா உறுதியை அடிச்சு சொல்றது. கட்டை அவிழ்த்தல் அப்படின்னா பொய்க்கூற தொடங்குதல். கட்டை அவிழ்த்தல் இது லாஸ்ட் டைம் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். கட்டை அவிழ்த்தல் அப்படின்னா பொய்க்கூற தொடங்குதல். கணக்கு வழக்கு அப்படின்னா முறைமை அலுவல் கொடுக்கல் வாங்கல். அதாவது கணக்கு வழக்குனா முறைமை, அலுவல், கொடுக்கல் வாங்கல், மூணு மூணு பொருள் வருது. கணக்கு வழக்கு அப்படின்னா கொடுக்குறவாங்க, கொடுக்கல் வாங்கலையும் கணக்கு வழக்குல சேர்த்துக்கிடுவாங்க. அடுத்தது அலுவல் அப்படின்னாலும் கணக்கு வழக்கு வரும். முறைமை அப்படின்னாலும் கணக்கு வழக்கு வரும். கண்காட்டி விடுதல் அப்படின்னா சாடையா ஏவி விடுதல். கண் காட்டுறது அப்படியே ஜாடமாடையா பேசுறது. கண்காட்டி விடுதல் அப்படின்னா ஜாடையா ஏவி விடுதல். கண்கொள்ளா காட்சி அப்படின்னா வியத்தற்குரிய தோற்றம். கண்கொள்ளா காட்சியா இருக்கு, எவ்வளவு அருமையான காட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வியக்கத்த வியத்தற்குரிய க தோற்றத்தை வந்து கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டதும் கடியதும் அப்படின்னா கண் நல்லதும் கெட்டதும், கண்டது கடியதே சாப்பிடாத அப்படின்றதெல்லாம் நம்ம பேச்சு வழக்குல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கண்டதும் கடியதும் அப்படின்னா நல்லதும் கெட்டதும். கண்ட துண்டம் அப்படின்னா பல துண்டம். கண்ட துண்டம்னா பல துண்டம். கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய். கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய். அடுத்தது கண்டானும் உண்டானும் அப்படின்னா வீட்டு தட்டுமுட்டுக்கள். வீட்டுல இருக்க தட்டுமுட்டுக்களை கண்டானும் உண்டானும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டானும் உண்டானும் அப்படின்னா வீட்டு தட் வீட்டு தட்டுமுட்டுக்கள். கண்டும் காணாமை அப்படின்னா போதியதும் போதாதும். கண் கண்டும் காணாமை இதெல்லாம் நம்ம வந்து பேச்சு வழக்கில் கேள்விப்பட்டிருப்போம்.
கண் கண்டும் காணாமல் அப்படின்னா பத்தியும் பத்தாமலும், போதியதும் போதாததுமாக. கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம். கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம். ஓகேவா? அடுத்தது கண்ணாயிருத்தல் அப்படின்னா விழிப்பாயிருத்தல், அமை அருமையாயிருத்தல். கண்ணாயிருத்தல் அப்படின்னா விழிப்பா இருக்கிறது, க காரியத்துல கண்ணா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவேர்னஸோட இருக்கிறது, அருமையா இருக்கிறது. அழகா ஒரு ஏதாவது ஒரு பொருள் அழகா இருக்கும், இல்லை ஏதோ ஒரு பொண்ணு அழகா இருந்தாலும் ஆஹ் கண்ணா அவன் மேல கண்ணா இருக்கிறது. ஸோ அருமையா இருத்தல் அதுவும் வந்து கண்ணா இருத்தல் தான். விழிப்பா இருத்தலும் கண்ணா இருத்தல் தான். கண்ணுக்கு கண்ணாதல் அப்படின்னா மிக பாராட்டப்படுதல், அந்தரங்கமா இருத்தல். கண்ணுக்கு கண்ணா இருக்கிறது மிக பாராட்டப்படுதல், அந்தரங்கமா இருத்தல். கண்ணும் கருத்துமா அப்படின்னா முழு கவனிப்போட. கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா அருள் செய்தல். கண்ணெடுத்து பார்த்தல்னா அருள் செய்தல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண்சாடை காட்டுதல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண்ஜாடை காட்டுதல். கண்ணோடுதல் அப்படின்னா இறங்குதல், மேற்பார்வை பார்த்தல். கண்ணோடுதல் அப்படின்னா இறங்குதல், இரக்கம் கொள்றது, இரக்கம் கொள்ளுதல், மேற்பார்வை பார்த்தல். உம் கண் பிதுங்குதல் அப்படின்னா வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல். கண் பிதுங்குதல், மொழி பிதுங்கிருச்சு, இந்த வேலையால என் மொழி பிதுங்கிருச்சு அப்படின்ட்டுலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கண் பிதுங்கல் அப்படின்னா வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல். கண்மூடித்தனம் அப்படின்னா கவனம் இல்லாமல் இருக்கிறது. கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல். ஸோ கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல், கண் வளர்த்தல் தூங்குதல். கண் விழிப்புன்னா ஜாக்கிரதையா இருக்கிறது. கதை கட்டுதல் பொய் செய்தியை கிளப்புறது. கதை பண்ணுதல்னா கட்டி பேசுதல், கதை கட்டி பேசுறத கதை பண்ணுதல் அப்படின்னு சொல்றாங்க. கதை வளர்த்தல் அப்படின்னா பேச்சை விரிச்சுக்கிட்டே, அதாவது பேச்சை விரித்தல், பேச்சை விரித்தல், பேச்சை விரிச்சுக்கிட்டே போறது, பேச்சை வளர்த்துக்கிட்டே போறது, அதை தான் கதை வளர்த்தல் அப்படின்னு சொல்றாங்க. கத்தி முனையாதல் அப்படின்னா மிக கண்டிப்பா இருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறத கத்தி முனையாதல்னு சொல்றாங்க. கந்தல் கூலம் அப்படின்னா தாறுமாறு, கந்தல் கூலம் அப்படின்னா தாறுமாறு. கம்பிளி பேச்சு அப்படின்னா வீண் பேச்சு, கம்பிளி பேச்சு அப்படின்னா வீண் பேச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ கம்பளி பேச்சு அப்படின்னா வீண் பேச்சு. இன்னொன்று நம்ம பார்த்தோம் கண் வளர்த்தல் அப்படின்னா உறங்குதல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி விடுதல், கம்பி நீட்டுதல்னா ஓடி விடுதல். கயிறு கட்டி விடுதல், கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் செய்தியை உண்டாக்குதல், கயிறு கயிறு திரிக்காத அப்படின்லாம் நம்ம பேச்சு வழக்கில் பேசியிருப்போம். கயிறு கட்டி விடுதல், கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் செய்தியை உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல் அப்படின்னா மானங்குலைதல், மானங்குலைதல் மூஞ்ச என் முகத்துல கரியை பூசிட்டே இரு ஒன்றை பார்த்துக்கிறேன், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கரி பூசுதல் அப்படின்னா மானங்குலைதல். கரடு முரடுனா ஒழுங்க ஒழுங்கின்மை. கரையேறுதல் அப்படின்னா உய்வடைதல், ஈடேறுதல், வளர்க்கப்படுதல். கரையேற்றுறது. ஸோ ஒருத்தரை ஒரு குழந்தைய கரையேற்றுறது பெரிய விஷயம். ஸோ அவங்கள வளர்க்குறது. ஸோ கரையேறுதல்னா வளர்க்க வளர்க்கப்படுதல், உய்வடைதல், ஈடேறுதல், மூணு மீனிங் வரும். அடுத்து கரை கடத்தல் அப்படின்னா எல்லை மீறுதல். கருங் கருக்களித்தல் அப்படின்னா புதுமை குலைதல், கூர் மழுங்குதல். கருக்களித்தல் அப்படின்னா புதுமை குலைஞ்சு போகிறது, கூர் மழுங்குதல். கருவறுத்தல் அப்படின்னா நிர்மூலமாக்குறது, ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்கு பேர் தான் கருவறுத்தல். ஸோ கருவறுத்தல் அப்படின்னா நிர்மூலமாக்குறது. ஸோ இந்த பேஜ்ல அவ்வளோதான் இருக்குது. இந்த பேஜ்ல இருக்க எல்லா மரபு தொடர் வரிசையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறேன், அதை வந்து நீங்கள் அதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கண் வளர்த்தல் அப்படின்னா என்ன, கண் பிதுங்கல் அப்படின்னா என்ன, கதை பண்ணுதல் அப்படின்னா என்ன, கட்டுமுட்டு அப்படின்னா என்ன. இன்னொன்று வந்து கதை வளர்த்தல். ஸோ கண் வளர்த்தல், கண் பிதுங்கல், கதை பண்ணுதல், கதை வளர்த்தல், கட்டுமுட்டு, இந்த அஞ்சுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய்.